அவங்களுக்கு என்னங்க கொள்கை கிடையாது இல்லைங்க. எதுக்கு எம்ஜிஆர் முதல்ல சேர்க்கல, அப்புறம் எதுக்கு எம்ஜிஆர் சேர்க்கிறாரு? அண்ணாவையே முதல்ல சேர்க்கல, அவங்களுக்கு ஐடியா கிடையாது. மதுரை மாநாட்டில் ஒன்று, விக்கிரவாண்டி மாநாட்டிலேருந்து இப்போ கடைசியில் வந்து எம்ஜிஆரை சேர்த்துக்கொண்டு ஜெயலலிதா அம்மையாரே நான் கொள்கை வழியாக ஏற்றுக்கிறேன். இப்போ வரையும் விஜய் அறிவிக்கல பார்த்தீங்களா?
ம். ம்.
இப்போ வரையும் விஜய் ஜெயலலிதாங்கிற பேரை சொல்லலை.
சொல்லலாம்.
ஒரு பிரஸ் மீட் சந்திக்க முடியல இன்னும். இவரெல்லாம் எப்படி தலைவர்? எங்கள் கட்சியில் ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காரு, அன்வர் ராஜா சேர்றாரு, ஸ்டாலின் சொல்றாரு அன்வர் ராஜா சேர்ந்திருக்காருங்கிறாரு. மைத்ரேயன் சேர்றாரு, மைத்ரேயன் வந்து எங்கள் கட்சியில் சேர்ந்திருக்காருன்னு முதலமைச்சர் சொல்றாரு. துரைமுருகன் பக்கத்தில் இருக்கிறாரு, மருது அழகராஜ்.
ம்.
அப்போ ஒரு கட்சியிலேருந்து இன்னொருத்தவங்க சேரும்போது அந்த கட்சியை அங்கீகரித்து அந்த மக்கள்கிட்ட இவங்க நிற்கிறாங்கிறாங்க ஒரு செய்தி. இந்த கட்சியை பாருங்க, அவர் பதறி எந்திரிச்சிட்டு ஓடுறாரு செங்கோட்டையன். அப்போ ஜெயலலிதா அம்மாவை பற்றி ஒரு கேள்வி வந்தாலும் பதறிட்டு ஓடுறாரு, ஏதோ விமர்சனம் வந்துருமோ பிரச்சனையாயிருமோன்னு பாவம் ஓதுறாரு. ஆதவ அர்ஜுனாவும் புசியானதும் ஜெயலலிதா எங்கள் தலைவர் தான் ஏன் சொல்லலை? ஜெயலலிதா தான் என் கட்சியினுடைய தலைவர்னு சொல்லலை. செங்கோட்டையன் ஜெயலலிதா தான் தலைவருங்கிறாரு. அப்புறம் விஜய் அதை சொல்லி ஆகணும்ல,
இல்ல விஜய் எதுக்காக அப்படி சொல்லணும்? இப்போ வந்து அப்படி பார்த்தா இப்போ மனோஜ் பாண்டியனோ இல்ல மருது அழகுராஜோ எல்லாரும் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் தலைவரா ஏத்தவங்க தான். இப்போ ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் எனக்கு தலைவர்னு ஸ்டாலினோ இல்ல உதயநிதி ஸ்டாலினோ சொல்லணுமா என்ன? அந்த அவசியம் கிடையாது தானே?
அவசியம் கிடையாது.
ஆ.
ஆனால் கலைஞரை இப்ப அவங்க தலைவராக ஏத்துக்கிட்டாங்க. நேற்று வரை திட்டிய கலைஞரை மருது அழகராஜ் திட்டாத திட்டா விமர்சனமா, ஸ்டாலினை விமர்சிக்காததா?
ம். ம். ம்.
இப்ப அவங்க உதயநிதி ஸ்டாலினை ஏத்துக்கிட்டாங்க, ஸ்டாலினை ஏத்துக்கிட்டாங்க, கலைஞர் தான் தலைவர்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்களே.
ம்.
உங்களுக்கு வந்து இப்ப நீங்க வந்து டைரக்டா நீ ஜெயலலிதாவை ஏற்றுக்கொள்கிறியான்னு உதயநிதி ஸ்டாலின் கேட்க வேணாம். அவங்க ஒருபோதும் ஜெயலலிதாவை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, அந்த பாரம்பரியம் கிடையாது.
ம். ம்.
ஆனால் இந்த கலைஞரை திட்டிய பாரம்பரியத்திலிருந்து வந்த ரெண்டு பேரும் கலைஞரை நீ வாழ்த்துன்னு சொல்லும் போது அதை நீ மறைமுகமா நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது முடிஞ்சுச்சு.